அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டை வச்சு ஒரு எண்ணெய் தான். இந்த எண்ணெய் வந்து எலும்பு தேய்மானத்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி கை கால் மூட்டு வலி, joint pain எல்லாத்துக்குமே மொத்தத்தில் ரொம்ப நல்லது. புண்ணு இருந்தால் கூட புண்ணையுமே நல்லா ஆத்தோன்னு சொல்லுவாங்கோ. அதே மாதிரி எலும்பு முறிவு இருந்தாலும் இந்த எண்ணெய் வந்து சீக்கிரமாக எலும்பு joint ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்கோ. இந்த பிரண்டை வந்து பொதுவாக பிஞ்சு பிரண்டையை நம்ம துவையல், ஊறுகாய், அதுக்கப்புறம் பொடி இந்த மாதிரிலாம் பொடிச்சு சாப்பிடுவோம். ஆனால் முத்தின பிரண்டையை ஒன்றுமே பண்ண முடியாது. எங்கள் வீட்டில் அந்த மாதிரி ரொம்ப நிறைய காய்ச்சி நிறைய முத்தி கிடந்துச்சு. அப்போ தான் அதை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது இந்த எண்ணெய்க்கு ரெசிபி நான் பார்த்தேன். இது வந்து நிறைய பேருக்கு யூஸாக இருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுங்க. இது எப்படி காய்ச்சதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்குது ஓரளவுக்கு பிஞ்சு பிரண்டையாக இருக்க போர்ஷன்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த துணியில் இருக்கிறதெல்லாம் நல்லா முத்துனது. இப்போ நான் எல்லாத்தையும் கழுவி எடுத்து நல்லா காய வச்சுட்டேன். இதுலேருந்து ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். எப்போதுமே பிரண்டையை க்ளீன் பண்ணும்போது கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும், இல்லாட்டி கை அரிக்கும். நான் வந்து அதனால கையில் இப்போ நல்லெண்ணெய் தடவிருக்கேன். ஏன்னா நம்ம இந்த எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் காய்ச்ச போகிறோம். அதனால நான் நல்லெண்ணெயே தடவிருக்கேன். இப்போது இதில் வந்து பொதுவாகவே பிரண்டையில் வந்து நல்ல ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு போர்ஷன் மட்டும்தான் நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு எடுக்க முடியும். கீழே உள்ளதெல்லாம் ரொம்ப முத்தலாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய போர்ஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த பிரண்டை பொடி ஒன்று வீடியோ போட்டிருந்தேன். அது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ. அதில் இதை எப்படி க்ளீன் பண்ணதுன்னு போட்டிருந்தேன். இப்போது ஒருக்க கூட புதுசாக பார்க்கக்கூடியவங்களுக்காக சொல்லுங்க. இதில் வந்து நாலு சைடும் நார் இருக்கும். அந்த நாரை எடுத்துடணும். அதுக்கப்புறமா தான் இதை சமைக்கணும். முதல்ல எப்போதுமே பிரண்டையை கழுவி க்ளீன் பண்ண பிறகு நம்ம கட் பண்ணது தான் கொள்ளலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவுனோன்னா கையெல்லாம் ரொம்ப அரிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப முத்துனதில் வந்து இந்த நார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி உள்ளதெல்லாம் எடுக்காதீங்க. கொஞ்சம் பிஞ்சாக உள்ளதை எடுத்தோன்னா நம்மளுக்கு கட் பண்ணும்போதே தெரியும். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு வரும்.
அதுக்கப்புறமா ரொம்ப முன்னுக்கு இருக்கக்கூடிய, அதாவது ரொம்ப பிஞ்சாக இருக்கக்கூடியதில் வந்து இந்த நார் எடுக்கிறதுக்கே வராது. அந்த மாதிரி உள்ளதெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே முழுசாகவே போட்டுடலாம். இதில் அந்த இலையும் நம்மளுக்கு வேண்டாம், அதே மாதிரி பிரண்டை joint ஆகக்கூடிய அந்த பார்ட்டும் வேண்டாம். அந்த ஜாயிண்ட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த ஜாயிண்ட்டை தூர போட்டுடணும். இப்போ அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இது இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து பிஞ்சு பிரண்டை. நம்ம முத்தின பிரண்டையை வந்து ஃபுல்லாகவே அப்படியே போட்டுக்கலாம், எண்ணெயை காய்ச்சதுக்காக தான். ஆனால் அதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடணும். இந்த மாதிரி இது வந்து எல்லாமே முத்தின பிரண்டை. இதை வந்து கொஞ்சம் நல்லா குண்டாக இருக்கக்கூடிய, வீதியாக இருக்கக்கூடியதெல்லாம் நீளத்துக்கு ரெண்டாக வெட்டிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ண போகிறேன். நிறைய பேர் இதை வந்து முழுசாக அப்படியே போட்டு எண்ணெயில் போட்டு காய்ச்சிக்காங்கோ. அதை விட இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது அதில் உள்ள முழு சத்தும் நம்மளுக்கு எண்ணெயில் இறங்கிரும். இப்படி தான் அந்த பிரண்டையை க்ளீன் பண்ணணும். இனிமேல் நம்ம எண்ணெய் எப்படி காய்ச்சதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு சட்டி வச்சுருக்கேன். இதில் முதல்ல நம்ம நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் வந்து முதல்ல கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பிரண்டை பொடி பொடிக்கிறதுக்காக அந்த பிஞ்சு பிரண்டையை முதல்ல போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதே எண்ணெயிலேயே கொஞ்சம் கூடுதல் எண்ணெய் ஊற்றி முத்தின பிரண்டையெல்லாம் போட போகிறேன். பொடி பொடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நீளமாக இருக்கும்போது அப்படியே போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. எண்ணெய் காய்ச்சதுக்குமே இந்த மாதிரி போடுறதுனால தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் நல்ல சத்து இறங்கணுங்கிறதுக்காக நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போது அந்த எண்ணெய்க்கு கூடயே மீதி இருந்த எண்ணெயெல்லாம் மொத்தமாக அரை லிட்டர் நல்லெண்ணெய் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். மீதி இருந்த எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு அதில் அந்த வெட்டி வச்ச பிரண்டை அவ்வளோ போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க இதை வந்து நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். முதல்ல எண்ணெயில் முங்காது, நேரம் போக போக அது கொஞ்சம் பொரிஞ்சு வரும்போது தான் எண்ணெய்க்கு உள்ளே போகும். இதுக்கு கூடயே நான் இது வந்து கொஞ்சம் அது வதங்கின பிறகு தான் புளியை போட்டிருக்கேன். முதவே புளி போடணும்னு அவசியம் இல்லை, அப்புறம் ரொம்ப கரிஞ்சு போயிடும். ஒரு பாதி வதங்கின பிறகு இல்லை ஒரு முக்கால்வாசி வதங்கின பிறகு போட்டால் கூட போதும். ஒரு உருண்டை புளியும் ஒரு அஞ்சாறு பல் வெள்ளைப்பூடும் போட்டிருக்கேன். வெள்ளைப்பூடு வந்து மேலே உள்ள கொண்டையை மட்டும் வெட்டிட்டு லேசாக ஒரு தட்டு தட்டி போட்டிருக்கேன். இதை இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுக்கணும் அந்த பிரண்டையை. அது வந்து வத்தல் மாதிரி ஆகணும், அந்த அளவுக்கு பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும். எனக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டுமே அந்த பிரண்டை வந்து எண்ணெய்க்கு உள்ளே முங்கவே இல்லை. அதனால் ஒரு கால் லிட்டருக்கு கிட்ட எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக ஊற்றுனேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த எண்ணெய் காய்ச்சதுக்கு நீங்கள் மரச்சக்கு எண்ணெய், அதாவது கோல்டு ப்ரெஸ் ஆயில் கிடச்சுன்னா அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாட்டி மட்டும் பாக்கெட் எண்ணெயோ பாட்டில் எண்ணெயோ எடுத்துக்கோங்க. இது ஒரு முக்கால்வாசிக்கு மேலே நல்லாவே பொரிஞ்சாச்சு. இந்த டைமில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்து நான் அதை உடச்சி இதில் சேர்த்துருக்கேன். பச்சை கற்பூரம், புளி, வெள்ளைப்பூடு இது எல்லாமே இதுக்கு தேவையான ஐட்டம் தான் இது. எதுவும் போடாமல் வெறுமனே பிரண்டையை மட்டும் போட்டு கூட இந்த எண்ணெய் காய்ச்சிக்கலாம். ஆனால் இது எல்லாமே போடும்போது இன்னுமே அதுக்கு எஃபெக்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மூணு ஐட்டமும் கூட போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு நம்மளுக்கு கரண்டியில் எடுத்து போடும்போது தெரியும், வத்தல் மாதிரி சலசலன்னு சவுண்டு கேட்கும். அந்த நுரையெல்லாம் அடங்கி எண்ணெய் வந்து அப்படியே முதல்ல ஊற்றும் போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி ஆயிரும். முதல்ல நல்லா நுர நுரையாக இருக்கும். இப்போது நுரை எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு ஆன பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு அரித்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி நம்மளுக்கு கை கால் மூட்டு வலி, கழுத்து வலி, எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல நீர் கிடந்தாலுமே அந்த இடத்துல இந்த எண்ணெயை அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு தேய்ச்சிக்கலாம். கரகரான்னு போட்டு நல்லா மசாஜ் பண்ண மாதிரி தேய்க்கக்கூடாது. அவ்வளோதான். இனிமேல் இது ஆறின பிறகு நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா எப்பப்போ தேவையோ அந்த டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரண்டை எண்ணெயை வந்துட்டு நான் எனக்கு ரொம்ப தோள்பட்டை வலி இருந்துச்சு. அது ரெண்டு மூணு நாள் போட்டோடனே நல்லாவே வித்தியாசம் தெரிஞ்சு. பொதுவாக முட்டு வலிக்கெலாம் இந்த எண்ணெயை வந்து போட்டு அடுத்த நாளே மேஜிக் மாதிரி சரியாயிருமான்னு கேட்டால் இல்லை. கண்டினியூஸாக நம்ம வந்து ஒன்று ரெண்டு மாதத்துக்கு டெய்லி படுக்கும்போது முட்டில் பூசிட்டு படுத்தாச்சுன்னா நல்ல வித்தியாசம் தெரியும். நீங்களும் கண்டிப்பாக பிரண்டை இருந்துச்சுன்னா, இல்லை இப்போ பிரண்டை கிடைக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்கன்னா இந்த எண்ணெயை காய்ச்சி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் கிடச்சுன்னு என் கூட ஷேர் பண்ணுங்க. நான் இப்போ அந்த பாட்டிலில் ஊற்றின பிறகு இதில் ஒரு ரெண்டு பீஸ் கூட பச்சை கற்பூரத்தை போட்டு மூடி வச்சுருக்கேன். இப்படி போட்டு வைக்கும்போது கொஞ்சம் கூட எஃபெக்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும், பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது ரொம்ப தேவையான ஒரு வீடியோ தான் எல்லாருக்குமே. மறக்காமல் உங்கள் கருத்தையும் கமெண்ட் பாக்ஸில் எதையாவது ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.